செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது இன்று சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் வெளியாக போகிறது. மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் மாணவ செல்வங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கான ரிசல்ட் இன்னும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரத்தில் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகிறது. மாணவர்களுக்கான ஏ டு செட் அப்டேட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கீங்க. ஏன்னா ரிசல்ட் வந்து இன்னும் டூ ஹவர்ஸில் வந்து வெளியாக போகிறது. ஒரு பக்கம் பயத்தில் இருப்பீங்க, நமக்கு எதிர்பார்த்துன்ற மார்க் வருமா, நம்ம எழுதி இருக்க மார்க் வருமா, கரெக்டாக இருக்குமா, எழுதிருந்தெல்லாம் மார்க் வந்து கரெக்டாக நம்மளுடைய விடைத்தாள் திருத்தம் ஆசிரியர்கள் வந்து போட்டிருப்பாங்களா, அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல டவுட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாணவ செல்வங்கள் மத்தியில் இருக்கும். நிறைய பேர் எதுக்கு பயப்படுறாங்கன்னா, ப்ரோ எனக்கு ஜஸ்ட்டு பாஸ் மார்க் வந்தால் கூட போதும் ப்ரோ, ஏன்னா வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனே நான் பாஸ் ஆகுது தான் ப்ரோ படித்து எழுதியிருக்கேன், பொது தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷன் எதுனா அதில் ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எனக்கு வந்து மார்க் போடலை, பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வரல, அதனால தான் வந்து அதில் ஃபெயில் ஆனதுனால தான் இந்த எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், இதில் நல்லா மார்க் வருமா அப்படி இப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனில் பர்சன்டேஜ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே மார்க் வருது அப்படின்றதான் வந்து நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் கவலை கொள்ள வேண்டாம் செல்லக்குட்டிஸ் யாருமே. அண்ட் மேலும் நீங்கள் நல்லா எழுதுனீங்கன்னாவே பாஸ் மார்க், ஓகேங்களா. நல்லா வந்து பக்கங்களை ஃபில் பண்ணி ப்ரெசன்டேஷனு கொஷினுக்கு கொஞ்சம் ரிலேட்டடாக எழுதினாவே மார்க் வந்து நல்லாவே போட்டிருப்பாங்க. பயப்பட வேண்டாம், ரிசல்ட் வந்து நல்லாவே வரும், ஓகேங்களா. எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் வெற்றி பெற. அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் கரெக்ட் டைம் என்னென்னா ரெண்டு மணிக்கு, ஓகேங்களா. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மதியம் இரண்டு மணி அளவில் வந்து நம்மளுடைய அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை வந்து வெளியிடுறாரு. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இன்னும் டூ ஹவர்ஸ் தான் இருக்குது. அண்ட் செல்லக்குட்டீஸுக்கு வந்து மேலும் வந்து சொல்லணும்னா ரிசல்ட் டேட்டில் எதனா சேஞ்சஸ் ஆகுமா ப்ரோ, சேஞ்ச் ஆகிடுமா அப்படி இப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. சேஞ்செலாம் ஆகாது, திட்டமிட்டபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து வெளியாகும். டென்த்துக்கு, லெவன்த்துக்கு, இதோ இன்றைக்கி வந்து டுவெல்த்துக்கு, ஓகேங்களா. அதனால் வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரைட்டாக இருக்காங்க. உங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டு ஏ டு செட் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா. ஏன்னா வந்து ரிசல்ட் வெளியாகிறதுக்கு இன்னும் ஜஸ்ட் டூ ஹவர்ஸ் இருக்கிறதுனால நிறைய எதிர்பார்ப்பும் பயம் தான் அதிகமாக இருக்குது. பயப்படாதீங்கப்பா செல்லக்குட்டீஸ் யாருமே, ஓகேங்களா. பயத்தால் தவறான முடிவுகள் இருக்காதீங்க, ஓகேங்களா. தேர்வு முடிவுகள் எப்படின்னு அமைட்டோம், அப்படி எப்படி வந்தாலும் அதை ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து மாணவ செல்வங்களுக்கு வேணும். நிறைய பேர் வந்து நம்ம எதிர்பார்க்கின்ற மார்க் வரலையே அப்படின்றதுக்காக தவறான நோக்கத்திற்கும் தவறான முடிவுகளையும் வந்து எடுத்துட வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன், ஓகேங்களா. அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பார்த்துட்டு எல்லாருமே வந்து காலேஜ் அட்மிஷனுக்கு வந்து போயிடுங்க. அப்ளிகேஷன் வந்து வாங்கிட்டு உடனே அட்மிஷன் சேர்றதை பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நாட்கள் என்பது மிக மிகவும் குறைவாக இருக்கிறது. உங்கள் கூட படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து காலேஜ் ஜாயின் பண்ணி இப்போ காலேஜே போயிட்டுருப்பாங்க. நீங்கள் இந்த பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுனால சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனில் பாஸ் ஆகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருப்பீங்க. ஸோ எல்லாருமே வந்து காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால ரிசல்ட் வந்து கொஞ்சம் நேரத்தில் போயிட்டு எல்லாருமே வந்து காலேஜில் போய் சேர்ற பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கான பிடிச்ச கோர்ஸோ இல்லை பிடிச்ச காலேஜோ வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து குறைவாயிடும். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அட்மிஷனை போட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் பண்ணுங்கள். யாருமே நேரத்தை வீணடிக்காதீங்க, ஓகேங்களா? அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம வந்து சேனல் வாயிலாக கொடுப்போம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மச்சான் ஏ டு செட் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை.